Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கிளாஸ் 5ல் க்ரீப்பிங் செயின் ஸ்டிச் எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்படி வரைஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த இதில் எடுத்துகிட்டு நம்ம எப்போதும் போல் பேக் செயின் போட்டு ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக எப்பொழுதும் செயின் போடுற மாதிரியே ஃபுல்லாக போட்டுடுவாங்க. நம்ம இப்போ திருப்புற இடம் ஆல்ரெடி நான் போன கிளாஸில் சொல்லியிருந்தேன். இப்போ இதையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்படி ஸ்ட்ரைட்டாக போகாமல் நம்ம எந்த சைடு போகிறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட் சைடில் ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் நம்ம எந்த டைரக்ஷன் போகணுமோ அந்த டைரக்ஷன் கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இப்போ நான் இந்த சைடு கொண்டு வர்றதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இடத்துல ஒரு சின்னதாக செயின் போட்டுட்டு மறுபடியும் நம்ம அதே இடத்துக்கு கொண்டு வந்தோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸ்லாம் பார்த்தீங்களா? பார்க்காதவங்க மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதுவும் உங்களுக்கு புரிஞ்சதா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் மறுபடியும் எப்படி திருப்புறேன்னு. நம்ம எந்த டைரக்ஷன் போகணுமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு, ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, அதுவும் ஃபினிஷிங் நல்லா இருக்காது. ஒரு சின்ன குட்டி செயின் ஸ்டிச் போட்டு நம்ம எந்த டைரக்ஷன் கொண்டு வரோமோ அங்கே கொண்டு வந்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஆரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக முடிக்க போகிறேன். நீங்கள் லாஸ்ட்டாக இதை எண்ட் not போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் எண்ட் not போட்டது போன கிளாஸில் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், எண்ட் not போட்டாச்சு. இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கும் ஆரி ஒர்க்கு அழகாக போட்டுடலாம். இனி நம்ம லீஃப் எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் லீஃப் வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம எப்போதும் போல் ஒரு சின்ன பேக் செயின் போட்டு ஆரம்பிச்சிடலாம்.
அதே மாதிரி தான் நீங்கள் செயின் ஸ்டிச் பண்ணும்போதும் ரொம்ப பெரிய பெரிய செயினாக போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா அது அழகாக இருக்காது. நீங்கள் குட்டி குட்டியாக போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதுமே குட்டி குட்டி செயினாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் போட்டுட்ருக்க மாதிரியே போட்டுட்டு அந்த ஷார்ப்பான பகுதி வரும்போது அதே மாதிரி தான் எந்த டைரக்ஷன் போகணுமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சின்ன செயின் ஸ்டிச் போடணும். பாருங்கள், இப்போ நான் இந்த டைரக்ஷன் போகணும். அப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் சின்னதாக செயின் ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் நம்ம மறுபடியும் கீழே கொண்டு வந்தோன்னா அந்த ஷார்ப்னஸ் அழகாக தெரியும் உங்களுக்கு. ஒரு லீஃப் மாதிரி அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு ஸ்பீடாக பண்ண முடியும். ஒரு 5 or 6 time இந்த மாதிரி நீங்கள் லீஃப் போட்டு அதில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you friends. Bye.